ஜீ தமிழில் நம்பர் 1 அப்படின்ற பேர் வாங்கியிருக்குது Anna serial. ஸோ வாரம் வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் வந்துட்டு ஹையாக போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் இதில் முத்துப்பாண்டி எசக்கி அப்படின்ற ஒரு பேர் இருக்காங்க இல்லையா, இதில் முத்துப்பாண்டியா நடித்தவர் தான் வந்து இப்போ விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் 8ல் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கார் நம்ம சத்யா அவர்கள். ஸோ அவர் வர வரைக்குமே வந்து முத்துப்பாண்டி கேரக்டரை வேறு யார்கிட்டையும் ரீப்ளேஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது ரசிகர்களுடைய வேண்டுகோளாக இருந்தது. ஏன்னா முத்துப்பாண்டியா வந்து நாங்கள் சத்யாவை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், ஸோ ப்ளீஸ் மாற்றிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த சீரியலை விட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற நேரத்தில் தான் எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி வேற காமிச்சிட்டீங்க. ஸோ ப்ளீஸ் don't replace அப்படின்றது தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நாட்கள் ஆக ஆக அந்த முத்துப்பாண்டி கேரக்டரை வந்து ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸ் காமிக்கணும் இல்லையா, அதனால வேற ஒரு நடிகரை வந்து இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ அதை வந்து சீரியல் எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. பட் எனிவேஸ், ஒரு போலீஸ் கதாபாத்திரத்துக்கு, ஒரு முத்துப்பாண்டி கதாபாத்திரத்துக்கு அவருடைய ஃபிசிக், அவருடைய ஆக்டிங் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அமையுது. ஸோ அதனால் ரசிகர்கள் இன்னும் கொஞ்சம் நாளில் இவரையும் வந்து முத்துப்பாண்டியாக ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.